கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. It is truly an honor for me to stand here and testify for the life of my father. In the last 2 years, ரொம்ப கடினமான நாட்கள். ஆனால் எனக்கு எங்கள் அப்பாவை நான் அதிகமாக அறிந்த நாட்கள். நான் வந்து பிறக்கும் போது அப்பா வந்து 45 years old. So ministry வந்து பூமிங் டைமில் இருந்துச்சு. ஸோ அப்பாவுக்கு வந்து எங்களோட பேசவோ இல்லை எங்களோட நிறைய பழகவோ டைமே கிடைக்காது. நான் காலைல எழும்பும் போது ஊழியத்துக்கு போயிடுவாங்க. திருப்பி நான் வரும்போதும் ஊழியத்தில் நைட்டு 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் எப்பவுமே ஊழியத்தில் இருப்பாங்க. So he never really got to know his vulnerabilities, his heart. இதுவுமே வந்து நாங்கள் ரொம்ப அப்பா கிட்ட பேசினதே கிடையாது. These last 2 years was the father that we loved, the father that we knew. அப்பா அநேக காரியங்களை அநேக மணி நேரங்கள் எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் செலவு செஞ்சாங்க. என்னோட சின்ன பிள்ளைகிட்ட மணிக்கணக்காக பேசுவாங்க, மணிக்கணக்காக பேசுவாங்க. அவளுக்கு 4 வயசு தான் ஆகுது. அவளும் வந்த உடனே அப்பா எவ்வளோ சிக்காக இருந்தாலும் ரூமில் இருப்பார். நான் எங்கள் வீட்டிலேருந்து எங்களோட வீட்டுக்குள்ளே, அம்மா வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நர்ஸ் கிட்ட சொல்லுவார், ரேச்சல் வந்துட்டா, பிள்ளைங்க வந்துட்டாங்க, கூப்பிடு உள்ளன்னு சொல்லுவார். உடனே நர்ஸ் வருவாங்க, வந்து அக்கா பிள்ளைங்களாம் கூப்பிடுறாங்க அக்கா அப்பா அப்படின்னு. உடனே போய் உக்காந்து அவ்வளோ அன்பாக அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி he used to speak with us. எனக்கு எங்கள் அப்பான்னு யோசிக்கும் போது ஒன்றே ஒன்று தான், அவர் அன்பான தந்தை, man of love, a man who followed what the Bible says about love. நான் சண்டே ஸ்கூல் மினிஸ்ட்ரிக்காக நிறைய சண்டே ஸ்கூல் லெசன்ஸ் எழுதுவேன். அப்போது அந்த 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் what is love அப்படின்னு எழுதும் போது யோசிப்பேன், எப்படி இதை எல்லாத்தையும் ஒரு மனுஷன் அன்புக்கு இருந்தால் எப்படி பண்ண முடியும்? எல்லாமே எல்லாமே பண்ணுறது கஷ்டமாச்சு. நான் இன்னைக்கு திருப்பியும் நான் அதை படிக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. Every single characteristic of what is written about love, my dad lived. Love is patient. He was the most patient man I knew. அவர் பார்த்த போராட்டங்களை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. But through it all, especially these 2 years, the patience he had. Love is kind. அப்பா அப்பல்லோவில் அட்மிட் பண்ணியிருக்கும் போது அந்த நர்சஸ் வந்து சொல்லுவாங்க, அக்கா அவருக்கு வாயில் ஒரு டியூப் இருக்குது, மூக்கில் ஒரு டியூப் இருக்குது, அவ்வளோ வேதனையிலையும் அந்த நர்சஸ் வந்து சொல்லுவாங்க, அக்கா நாங்கள் வந்தால் நைட்டு 12 மணிக்குமா நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு எங்களை கேட்குறாருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. Appa's love was such a testimony. His kindness was such a testimony. It says, love does not envy, does not boast.
என்றைக்குமே எங்கள் அப்பா இத்தனை வருடங்களில் இன்னொருத்தரோட ஊழியத்தை பார்த்தோ இன்னொருத்தரோட வளர்ச்சியை பார்த்தோ பொறாமைப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. ஒரு சின்ன ஊழியமாக இருந்தாலும் அந்த ஊழியத்தில் ஒரு ஆத்மா வந்துட்டு அவ்வளோ பெருமையாக சொல்லுவார், அந்த ஊழியம் வளருது, அந்த ஊழியம் வளருதுன்னு சொல்லுவார். He was never proud. He never liked boasting. நீங்கள் எத்தனை பேர் அப்பா பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. யாராவது ஒருத்தர் அவர்கிட்ட வந்து அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினா ஆமேன் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவார், அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவார், அப்படியே அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவார். இன்ஃபேக்ட் நான் இங்கிலீஷ் சர்ச்சில் worship நடத்த நான் ஆரம்பிக்கும் போது என்னை கூப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் எனக்கு வந்து அப்பா வந்து பேசி ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஒன்று சொன்னார், அப்பா, அம்மா நீ பாடல் ஊழியம் செய்கிற, அநேகர் உன்னை வந்து புகழ்வாங்க, ஆனால் மனுஷனோட புகழ்ச்சியை நீ விரும்பி அதை சார்ந்து தேடி போயிட்டீன்னா ஆண்டவர் புகழ்த்த மாட்டாருமான்னு சொன்னாங்க. And I carry that with me today. I carry that with me today. The next thing it says, love does not dishonor others. It is not self-seeking. My father is one of the most selfless person I've ever seen. In the 2 days it has been, எங்களுக்கு பெரிய ஆறுதல் வந்து உங்களோட டெஸ்டிமனிஸ் தான். நான் வந்து சின்னதில் அப்பா கிட்ட சின்னதாக ஒரு விஷயம் கேட்பேன், அப்பா எனக்கு இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்கன்னு. எப்பவுமே அப்பா உடனே இந்தா காசு எடுத்துக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. பார்க்கலாமா, காசு வரும்போது நான் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ சின்னதில் புரியாது. எனக்கு என்ன கோவம்னா, இவ்வளோ பெரிய மினிஸ்ட்ரி வச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய பாஸ்டராக இருக்காரு, என்ன இவ்வளோ காசு கொடியா இருக்காது அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் இந்த 2 நாட்கள் அவர் விதைச்ச விதைகளை பார்க்கும் போது, அவர் எங்கே அந்த காசை கொண்டு போய் விதைச்சாரு அப்படின்றத பார்க்கும் போது, my heart is filled with pride for being his daughter. It says, love does not delight in evil but rejoice in truth. It always protects, always trusts, always perseveres. என்றும் உண்மைக்காக, என்றும் உத்தமமாக இருந்தவர். I think a greatest testimony a person can have is for his family to come and say, அவரோட பிள்ளைகள் எழுந்து அவர் உத்தமன் என்று சொல்கிறது. And I know, நேற்று நாங்கள் எல்லாம் நைட்டு பிள்ளைகளை கொண்டு வந்து எல்லாம் எல்லாரும் கலைஞ்சு போனதுக்கப்புறம் பிள்ளைங்களை கொண்டு வந்து நாங்கள் அப்பா கிட்ட காமிச்சோம். இப்போ பிள்ளைங்கள்லாம் அழுதுட்டு இருக்கும்போது Joel said something. He said, he turned to the children and he said, if there is one role model after Jesus that you want to follow, trust us, it is this man. ஆண்டவருக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் வேணும்னா இவர்தான். That is the greatest testimony a child can say about his father.
ஒரு வாட்டி நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தேன். அப்போ அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்போது சர்ச்சில் வந்து ஒரு பெரிய ப்ரேயர் நடந்துட்டு இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், என்னோட கசின்ஸ் எல்லாம் இருந்தாங்க, விளையாடிட்டு இருந்தேன். அப்பா என்னை கூப்பிட்டாரு, நீ ஏன் ரேச்சல் ப்ரேயர் போகலன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா விளையாடிட்டு அப்படியே இருந்துட்டேன். அப்போ அப்பா கேட்டார், உனக்கு அப்பா மேலே பாசம் இல்லையாம்மான்னு கேட்டார். என்னப்பா இப்படி கேட்டீங்க, அது எப்படிப்பா பாசம் இல்லாமல்? அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், நீ உண்மையாக என் மேலே பாசம் வச்சிருந்தா எனக்காக நீ ஜெபிச்சிருப்பேம்மான்னு சொன்னார். He taught me a lesson that day and he lived that lesson. அவர் நேசித்த ஒருவருக்கும் அவர் ஜெபம் பண்ணார். அவரோட the most thing I will miss about my father is hearing his prayer. நாங்கள் காலைல எங்கே கிளம்புனாலும், பர்த்டேவாக இருக்கட்டும், இங்கே இருக்க விசுவாசிங்க எல்லாருக்கும் தெரியும், until he was well, காலையில் ஒரு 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 call, every morning he'll call and pray. சிக்காக இருக்கும் போது கூட நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், அப்பா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அம்மா அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சா, அவங்களுக்கு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அவங்கள பார்த்தா சொல்லு. ஒரு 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 ஃபேமிலி ப்ரேயர் வந்து அப்பா தான் லாங்கெஸ்ட்டாக பண்ணுவார், 3 hours பண்ணுவார். என்னன்னா விசுவாசிங்க ஒரு ஒரு பேரும் சொல்லி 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 ஜெபிப்பார். அப்போ அவரோட அன்பை வந்து அவர் எப்படி காமிச்சார்னா, by his prayer. When I think about my father, I only think of one thing. Seek ye first the kingdom of God, and everything else will be added unto you. இன்னைக்கு நான் காரில் வந்துட்டு இருக்கும்போது அண்ணன் காமிச்சாங்க அந்த ப்ரொசஷன்லாம் ஃபோனில் கேபிள் நான் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ தோணுனது ஒன்று தான், மொர்தெகாயை வந்து இந்த ராஜா கனம் பண்ணி ஆமான் கொண்டு வரும்போது he said this, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும். ஒரு மனுஷ ராஜா இப்படி கனம் பட முடியும் என்றால் என் தந்தை வாழ்ந்த வாழ்க்கைக்கு என் ராஜாதி ராஜா இன்றைக்கு அவரை கனப்படுத்தி இருக்கிறார். I truly thank God that this man, I get to call him my father. The only treasure he saved for us is the way he lived his life, is the testimony of his life. இன்னைக்கு இங்க இருக்கிற அவரை ஃபாலோ பண்றவங்க, அவரோட வசனத்தை கேட்டவங்க, அவரோட சாட்சியை கேட்டவங்க, அவரை ரொம்ப விரும்பி அவரை நேசிக்கிறவர்கள், அவர்களை விமர்சிக்கிறவர்கள், அவரை ஏளனம் பண்ணுறவர்கள் எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி தங்களுக்குள்ள, என் பிள்ளைகள் என் சாவிலே எழுந்து நான் உத்தமன் என்று சாட்சி சொல்லுவார்களா? That's the only thing. When we go before the Father, I know with surety ஆண்டவர் முன்பாக அவர் உத்தமனாக நிற்கிறார் இன்றைக்கு. அவருடைய வாழ்க்கைக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். And I thank Anna for this opportunity here today. Thank you all so much. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. நீங்க எல்லாரும் வந்து இந்த 3 நாட்கள் அப்பாவை ஆண்டவர், அப்பாவை நீங்க bless பண்ணி, அப்பாவை நீங்க அப்பாக்காக இத்தனை நாள் ப்ரேயர் பண்ணி, you've come here to honor him, and we are so grateful as a family for that. Thank you so much. God bless you all.
கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வரா நான் உன்னை தாங்கினேன். பாதையில் கஷ்டம் எல்லாரும் பாடுவோம். அணுகிடும் போது பங்கம் வரா நான் உன்னை தாங்கினேன். பலனிசை கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். பலனிசை கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். எந்தன் அன்பினால் உன்னை நிறுத்த, எந்தன் அன்பினால் உன்னை நிறுத்த. ஜெயமான பாதை, ஜெயமான பாதை சென்றிட செய்தே. செப்பமாக உன் கரம் பிடித்தே. பாடுவோம். ஜெயமான பாதை சென்றிட செய்தே. செப்பமாக உன் கரம் பிடித்தே. ஜெய ஜெய கீதங்கள் தொனித்திட செய்திட்டே. ஜெய ஜெய கீதங்கள் தொனித்திட செய்தேனே. சேவை செய்ய உம் கிருபை தந்தேனே. சேவை செய்ய உம் கிருபை தந்தேனே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே.